அனைவருக்கும் வணக்கம். மைனர் சிறுமியின் தற்கொலைக்கு தூண்டியதாக இரண்டு பெண்களின் தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் தலா 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். மைனர் சிறுமியின் தற்கொலைக்கு தூண்டியதாக இரண்டு பெண்களின் தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. உள்நாட்டு பெண் வெறுப்பு தணிக்கும் காரணியாக கூறி ஏற்கனவே வழங்கப்பட்ட தண்டனையை காலத்தால் குறைத்தது. 15 வயது சிறுமியின் தற்கொலைக்கு தூண்டியதாக இரண்டு பெண்களை குற்றவாளி என்று தீர்ப்பளித்த அமர்வு நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் குற்றவியல் மேல்முறையீட்டை பரிசீலித்தது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள். 02-07-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு 305 கீழ் இரண்டு பெண்களுக்கும் தண்டனையை விதிக்கப்பட்டது நியாயமானது என்று சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. இருப்பினும் அவர்களின் நடத்தை உள்மயமாக்கப்பட்ட பெண் வெறுப்பிலிருந்து உருவாகிறது. இது ஆண் ஆதிக்க சமூகத்தின் விளைவாகும். ஏனெனில் அவர்கள் அத்தகைய மனநிலைக்கு ஆளானவர்கள் என்பதை உணராமல் பெண்ணை கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அதன்படி தண்டனை மாற்றப்பட்டது. இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு 305 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக மேல்முறையீட்டாளர்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்த அமர்வு நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து குற்றவியல் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் அவர்களுக்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் தலா 2000 அபராதம் விதிக்கப்பட்டது. நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி அமர்வு மேல்முறையீட்டாளர்களின் மோசமான நடத்தை அவர்கள் பையனின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தபோதிலும் ஆண் குழந்தையை விட பெண் குழந்தையை கண்டிப்பதை நான் கருத்தில் கொண்டாலும் குறைந்த தண்டனையை விதிப்பதற்கான ஒரு தணிக்கும் காரணியாக இதை மீண்டும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். அவர்களின் நடத்தை நமது ஆண் ஆதிக்க சமூகத்தின் விளைவாகும். உள்மயமாக்கப்பட்ட பெண் வெறுப்பிலிருந்து உருவாகிறது. அவர்கள் அத்தகைய மனநிலைக்கு ஆளானவர்கள் என்பதை உணராமல் பெண்ணை கேள்வி கேட்க அவர்கள் நிபந்தனை விதிக்கப்படுகிறார்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் ஒரு பெண் குழந்தைக்கு தீங்கு விளைவித்து தண்டனைக்கு தங்களை பொறுப்பாக்கி கொண்டார்கள். மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் ஜே. பிராங்க்லின் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் ஜே. ஆர். அர்ச்சனா ஆஜரானார். வழக்கு சுருக்கம். மேல்முறையீட்டாளர்கள் தங்கள் மருமகனுடன் உறவு வைத்திருந்ததற்காக 15 வயது சிறுமியின் தற்கொலைக்கு தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்டனர். மேலும் அவர்கள் அவளை பாலியல் ரீதியாக வர்ணிக்கும் வார்த்தைகளால் துஷ்பிரயோகம் செய்தனர். அவளுடைய உறவு குறித்து மிரட்டினர். மேலும் குறிப்பாக அவளை திட்டினார். அவள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். இதன் விளைவாக மேல்முறையீட்டாளர்கள் தன்னை திட்டியதை தாங்கிக் கொள்ள முடியாத மைனர் பெண் வீட்டிற்குள் ஓடி மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார். அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில் மேல்முறையீட்டாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் சிறுமி தீக்காயங்களால் இறந்தார்.
மைனர் பெண் தனது மரண வாக்குமூலத்தில் பக்கத்து வீட்டுக்காரருடன் தான் உறவில் இருந்ததாகவும் பையனின் பெற்றோர் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டதாகவும் கூறினார். மேல்முறையீட்டாளர்கள் தனது காதலனின் அத்தைகள் கொடுத்த நியாயமான எச்சரிக்கையின் பேரில் சிறுமி தன் மீது மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டதாக வாதிட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் சமூக பின்னணியை உறவினர்களும் அண்டை வீட்டாரும் ஒருவருக்கொருவர் தீவிரமாக கவனித்துக் கொள்ளும் மற்றும் ஒருவருக்கொருவர் விவகாரங்களில் தலையிட தயங்காத சூழலில் வசிக்கும் கீழ் சமூக அடுக்குகளை சேர்ந்தவர்களையும் கருத்தில் கொண்டு சிறுமியை தற்கொலைக்கு ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் அத்தகைய அத்தைகள் பேசியதாக எந்த நோக்கத்தையும் அரசு தரப்பு கூற முடியாது என்று வாதிட்டனர். மேல்முறையீட்டாளர்கள் தங்கள் சமூக வளர்ப்பு மற்றும் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்றும் நீதிமன்றம் தண்டனை வழங்கும்போது இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வாதிடப்பட்டது. நீதிமன்றம் பகுப்பாய்வு. மேல்முறையீட்டாளர்கள், அதாவது பையனின் அத்தைகள், திருமணத்தை எதிர்த்திருந்தால் அவர்கள் பையனையும் அவனது பெற்றோரையும் மட்டுமே கண்டித்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. பெண்ணிடம் சென்று அவளை கண்டிக்கும் நடத்தை இயல்பாகவே ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் மேல்முறையீட்டாளர்கள் பேசும் வார்த்தைகள் மிகவும் கடுமையானவை மற்றும் மிகவும் பாலியல் ரீதியானவை. இது 15 வயது குழந்தையை தற்கொலைக்கு தூண்டும். இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு 305 கீழ் குற்றத்தின் அனைத்து கூறுகளையும் அரசு தரப்பு நிரூபித்தால் அவர், அதாவது மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிப்பதற்கு சற்று முன்பு, மேல்முறையீட்டாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவரை அவளது வயதுடைய எந்த குழந்தையாலும் தாங்க முடியாத வகையில் திட்டினர், அச்சுறுத்தினர் மற்றும் துஷ்பிரயோகம் செய்தனர். மேலும் அவள் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ள தூண்டினார். எனவே இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 305 கீழ் மேல்முறையீட்டாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் தண்டனை நியாயமானது என்று நான் நம்புகிறேன். அதன்படி மேல்முறையீட்டாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் தண்டனையை நான் ஆதரிக்கிறேன் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. தண்டனை குறித்த கேள்வியை கருத்தில் கொள்ளும்போது இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 305 கீழ் குற்றம் ஒரு கொடூரமான குற்றம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இருப்பினும் மேல்முறையீட்டாளர்களில் ஒருவரின் வயது, சமூக அந்தஸ்து, வேலைவாய்ப்பு விவரங்கள் மற்றும் குழந்தைகள் இருப்பது மற்றும் இந்த விதிவிலக்கான சூழ்நிலைகளில் நீதிமன்றம் தண்டனையை மாற்றியமைத்தது. குற்றம் நடந்த பகுதியின் இந்த பகுதி, அதாவது குனியமுத்தூர், தெற்கு கோயம்புத்தூரின் ஒரு பகுதியாகும். இது ஒரு பெருநகர பகுதியாகும். மேலும் வீட்டு வேலை செய்பவர்களாகவும் தினசரி கூலி வேலை செய்பவர்களாகவும் பணிபுரியும் இந்த சாதாரண பெண்கள் அரிதாகவே அங்கீகரிக்கப்படுகிறார்கள் அல்லது அறியப்படுகிறார்கள். மேலும் அவர்களின் குறுகிய சிறை தண்டனை சமூகத்தில் தடுப்பு விளைவை அளிக்கும் என்று கூற முடியாது. அவர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர் மற்றும் அவர்களின் குடும்பங்களில் தாங்கள் வாழ்வாதாரத்தை மட்டுமே செலவழிக்கிறார்கள். மேலும் சீர்திருத்தத்திற்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட வேண்டியதில்லை.
அவர்கள் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொண்டனர் மற்றும் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட உடனேயே சிறையில் அடைக்கப்பட்டனர். எனவே தண்டனை ஏற்கனவே அனுபவித்த காலத்திற்கு மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இருப்பினும் மேல்முறையீட்டாளர் தங்கள் நடவடிக்கையின் வலியை தொடர்ந்து உணருவார். மேலும் அபராதத்தை 2000-இலிருந்து 20,000 ரூபாயாக அதிகரிப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி குற்றவியல் மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டது. மேற்கொண்டு இந்த வழக்கில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகள் பார்த்திங்கன்னா, இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 305 குழந்தை அல்லது மனநிலை சரியில்லாத ஒருவரின் தற்கொலை தூண்டுதல் அல்லது உதவி செய்தல் தொடர்பான குற்றத்தை பற்றியது. இதன்படி அத்தகைய நபர்களின் தற்கொலைக்கு உடந்தையாக இருப்பவர்களுக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அல்லது 10 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் அபராதமும் விதிக்கப்படலாம் என்று கூறுகிறது. விளக்கம் பிரிவு 305. இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 305 18 வயதுக்குட்பட்டவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள் அல்லது போதையில் இருப்பவர்கள் தற்கொலை செய்து கொள்ள தூண்டுதல் அல்லது உதவுவதல் ஆகியவற்றை கையாளுகிறது. தூண்டுதல் அல்லது உதவி செய்தல். இந்த பிரிவின் கீழ் யாராவது ஒருவர் ஒரு குழந்தை அல்லது மனநிலை சரியில்லாத நபர் தற்கொலை செய்து கொள்ள தூண்டினால் அல்லது அதில் உதவி செய்தால் அது குற்றமாக கருதப்படும். அத்தகைய குற்றத்திற்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அல்லது 10 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த பிரிவு 305 இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 306 உடன் தொடர்புடையது. இது தற்கொலைக்கு தூண்டுதல் பற்றியது. சட்டத்தின் நோக்கம் இந்த பிரிவு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய நபர்களை தற்கொலை போன்ற மோசமான செயல்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.